ரிஷபம் ராசி அன்பர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியில் என்ன மாதிரி பலன்கள் கிடைக்கப் போகிறது அப்படின்னு இப்போ இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுவதுமாக பாருங்கள். ஜோதிடம், ராசி பலன், ஆன்மீகம் பற்றி நீங்கள் முழுசாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற பதிவுகள்லாம் உங்களுக்கு உடனே வந்து சேரும். மேஷ ராசியில் பயணம் செய்யும் குரு பகவான் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு மே ஒன்றாம் தேதி முதல் ரிஷப ராசிக்கு இடப்பெயர்ச்சி அடையப் போகிறார். குரு பகவான் தற்போது வக்கர நிலையில் மேஷ ராசியில் இருந்தாலும் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி முதல் நேர்கதியில் பயணம் செய்வார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மே மாதம் முதல் ரிஷப ராசிக்காரர்களுக்கு ஜென்ம குருவாக பயணம் செய்ய போகிறார். குரு பகவான் உங்களுக்கு என்ன மாதிரியான யோகங்களை தரப்போகிறார் என்று பார்ப்போம். ரிஷப ராசியில் கார்த்திகை, ரோஹிணி, மிருகசீரிடம் ஆகிய நட்சத்திரங்கள் உள்ளன. விரயஸ்தானத்தில் பயணம் செய்யும் குரு பகவான் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு மே மாதம் முதல் உங்கள் ராசியில் வந்து அமர்கிறார். ஜென்ம